மாமிசத்துல பிறக்கும் பொழுது ராஜ்யத்தை பார்க்கலாம் நம்புனாங்க. எப்படி அப்படின்னா, நான் ஆபிரகாம் சந்ததியில வரேன், அதனால ராஜ்யம் எனக்கு சொந்தம், சந்ததி சந்ததியா வரேன், அதனால ராஜ்யத்துக்குள்ள நான் போயிருவேன் நம்பிட்டு இருந்தான். இவனுக்கு ஒரு மாமிச பின்னணி இருக்குது, வம்ச பின்னணி இருக்கு, சந்ததி பின்னணி இருக்கு. அந்த சந்ததியை வச்சுக்கிட்டு இவனுக்கு ரொம்ப நம்பிக்கை, யூதங்களுக்குன்னு நம்பிக்கை, இன்னைக்கும் அவங்களுக்கு அப்படிதான் நம்பிக்கை. அதனால இயேசுட்ட வந்து சொல்லுவாங்க பாருங்க, நாங்கள் ஆபிரகாமின் சந்ததி, நாங்கள் மோசேயின் சீசர்கள், நாங்கள் ஒருவருக்கும் அடிமையானவர்கள் அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எங்க தாத்தா கடவுளோடு ரொம்ப க்ளோஸாக இருந்தார், எங்க சந்ததி ஃபுல்லாக க்ளோஸாக இருந்துச்சு, அந்த சந்ததியில் நாங்கள் வரோம், அதனால நாங்களுக்கும் கடவுளுக்குள்ள க்ளோஸாக இருப்போம்னு இவன் நினைச்சிட்டு இருக்கான். சந்ததியினுடைய பிறப்பை வைத்து ராஜ்யத்துக்குள்ள போகணும்னு நினைக்கிறான். நிறைய கிறிஸ்தவங்களை நம்ம பார்க்குறோம்ல, எங்கள் தாத்தா சர்ச்சில் இருந்தார், எங்கள் பாட்டி சர்ச்சில் இருந்தாங்க, அதே சேர்ல தான் பிரதர் இப்போ நான் உட்காந்துருக்கேன், நானும் கிறிஸ்தவன். சந்ததி சந்ததியாக ஒரே சேர்ல தான் உட்காரோம், அதனால நாங்கள் யாரு? கிறிஸ்தவங்க. உள்ள ஏதாவது மாற்றம் வந்துச்சா? எந்த மாற்றம் வரல பிரதர். உள்ள ஏதாவது இயேசு பிறந்திருக்கிறாரா? அப்படி எதுவும் தெரில பிரதர். ஆனால் பைபிள் படிச்சிருவோம், எல்லாம் பண்ணிடுவோம். அவங்கள பார்த்தா சொல்றாரு, வயசாயிருச்சு, சந்ததி சந்ததியாக வந்திருக்கீங்க, நீ சந்ததியினால ராஜ்யத்துக்குள்ள போகணும்னு நினைக்காத, சந்ததியினால போக முடியாது, மறுபிறப்புனால தான் போக முடியும். நீ பைபிள் எடுத்து வாசிச்சாலும் பைபிளை போதிச்சாலும் உனக்கு ராஜ்யத்தை அடையணும் பார்க்கணும் அப்படின்னா, ராஜ்யத்துக்குள்ள தேவனோடு நீ நடக்கணும் அப்படின்னா, அந்த மகிமையை அனுபவிக்கணும் அப்படின்னா, நீ மறுபடியும் பிறவாவிட்டால் அந்த ராஜ்யத்தை பார்க்க மாட்டாய்.